சற்று முன் சந்திரபாபு நாயுடு திடீர் ராஜினாமா, அதிர்ச்சியில் உறைந்த Modi, N D A கூட்டணியிலிருந்தும் விலகல் அறிவிப்பு. அதாவது ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் வரை ஏழு கட்டங்களாக நடந்த மக்களவைத் தேர்தலில் Modi உள்ளிட்ட பாஜகவின் மூத்த தலைவர்கள் உமிழ்ந்த வெறுப்பு பேச்சுகள் ஏராளம். அவ்வெறுப்பு பேச்சுகளில் இஸ்லாமியர்களை முன்னிறுத்தி வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகளுள் ஒன்றான இஸ்லாமியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு தருவதை காலத்திற்கும் பாஜக ஏற்றுக்கொள்ளாது என்பது மிகவும் சர்ச்சை வாய்ந்த பேச்சாக அமைந்தது. இதனால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட பாஜக வலிமை மிக்க மாநிலங்களிலும் தோல்வியை தழுவியது. அவ்வாறு பொது மேடைகளில் உமிழ்ந்த வெறுப்பு பேச்சுகளால் பெருவாரியான வாக்குகள் சிதைவுற்றது. அது மட்டுமின்றி Modi யின் நேர்காணல் வழியும் பல வாக்குகள் சிதைவுற்றன. இதில் குறிப்பிட்டு சொல்லும்படியானதுதான் பெண்களுக்கான இலவச பேருந்து வசதி செய்து தருவதால் மெட்ரோ வருமானத்தில் இடர் உருவாகி உள்ளது என்பது. அப்பொழுது அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் பாஜகவின் இவ்விரு முன்மொழிகளுக்கும் நேரெதிரான தேர்தல் வாக்குறுதிகளை அளித்த கட்சிதான் N D A கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சி. தெலுங்கு தேசம் கட்சி தாம் தேர்தலில் வென்றால் இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும், பெண்களுக்கு இலவச பேருந்து போக்குவரத்து வசதியும் செய்து தரப்படும் என்றும் அறிவித்தது. இதனால் மக்களும் தங்களது பெருவாரியான ஆதரவை தெலுங்கு தேசம் தலைமையிலான N D A கூட்டணிக்கு வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரின் உதவியுடன் மட்டுமே பாஜக இந்த முறை கூட்டணி ஆட்சியை அமைத்தது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் N D A கூட்டணியில் இருக்கும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளுக்கு தற்போது பாஜக ஒத்துழைக்கவில்லை என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. இதனால் இருவருக்கும் இடையே முரண்பாடான கருத்துக்கள் அதிகமாக இருப்பதாகவும் இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று தெலுங்கு தேசம் கட்சி அறிவித்தது. அதற்கு பாஜகவோ ஒத்துழைப்பு தரவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இருவருக்குள்ளும் பிரச்சனை வெடித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு தற்போது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு N D A கூட்டணியிலிருந்தும் விலகி தற்போது மீண்டும் தேர்தலில் நின்று மக்களுக்கு நான் சொன்னதை செய்வேன் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. பாஜக எப்பொழுதும் இந்த தெலுங்கு தேசம் கட்சியின் வாக்குறுதிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போவதில்லை. இதனால் சந்திரபாபு நாயுடு தற்போது N D A கூட்டணியிலிருந்து விலகுவது உறுதி என்று பலரும் கூறி வருகின்றனர். ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.